Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமான ஒரு எபிசோடோட நாங்க இணைஞ்சிக்க போறோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட எல்லாருமே வெளிநாடுகளுக்கு பறந்து போற படலம் தான் அதிகரிச்சிட்டு இருக்கு. நாட்டில் எப்படியாவது குடும்பத்தை காப்பாற்றலாம், நமக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்படி போயிட்டு இருக்கு. அதுல குறிப்பா இளைஞர்களும் யுவதிகளும் தான் அதிகப்படியா மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் சரி ஐரோப்பாவுக்கும் எப்படியாவது போயிடுறாங்க. ஆனாலும் இதுக்குள்ள மிகப்பெரிய மோசடி கும்பல் ஒண்ணு உலாவிக்கிட்டு இருக்கிறதான், அதுக்குள்ள இவங்களும் சிக்கிக்கிறதான் பெரும் கதையாகவே இருக்கிறது. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ஐரோப்பாவுக்கு உங்களை எல்லாரையுமே அனுப்பிடலாம் அப்படின்னதுமே எப்படி இருக்கும்? அந்த எதிர்பார்ப்போடு இருந்தவங்களுக்கு ஏமாற்றம் தான் கடைசியில மிஞ்சி இருக்கு. அப்படி ஏமாற்றிய கும்பல் ஒண்ணு காலி மகாமோதர பகுதியில தான் செஞ்சிருக்காங்க இந்த சம்பவத்தை. காலி மகாமோதர வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அப்படின்னு சொன்னா ஃபேமஸ் ஆனது. நிறைய பேரை எல்லா நாடுகளுக்கும் அனுப்பி மக்கள் மத்தியில பிரபலியமானது. அவங்களோட பிரான்ச் அப்படின்னு சொல்லி ஒரு அலுவலகத்தை திறந்து வெளிநாட்டு வேலைகள் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி பாரிய அளவுல மோசடி பண்ணி இருக்காங்க. அதுதான் இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. காலி மகாமோதர வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய கிளை அப்படின்னு சொல்லி அதே மாதிரியான பெயர் பலகையை வச்சு இந்த அலுவலகத்துல நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி வேலை செஞ்சுட்டு வந்த நேரத்துல காலி மகாமோதரையா, அப்ப எல்லாருமே நிச்சயமா நம்ம வெளிநாடு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி 258 பேர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஒவ்வொருத்தட்டையும் 1,75,000 ரூபாய் கேட்கப்பட்டிருக்கு ரொமானியா போறதுக்கு. அவங்களும் ரொமானியா போறதுக்காக 1,75,000 ரூபாயை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக முகவர் நிறுவனத்துக்கு கொடுத்திருக்காங்க. அதனோட சேர்த்து நீங்க குயிக்கா போகணும் அப்படின்னு சொன்னா 4 லட்சம் தந்தா போதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. இப்படி காசை கொடுத்துட்டோம், ஏமாந்துட்டோமா, இவ்வளவு நாளைக்கு நம்மளுக்கு எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ணலை அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு எது சம்பந்தமான வேலையும் கிடைக்கல, வெளிநாடு போனதும் கிடையாது. இதனால எல்லாருமே போராட்டம் நடத்தி இருக்காங்க. அதுல சில பேருக்கு 1 லட்சம் ரூபாய் மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இது ஒரு பெரிய ஒரு மோசடி கும்பலினுடைய வலையில தான் இவங்க சிக்கி இருக்காங்க அப்படின்றது எல்லா விஷயத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது. இதனால வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்துல முறைப்பாடு கொடுக்கப்படுது. இதுக்கப்புறமாக அந்த சமயத்துல வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொழிலாளர் அமைச்சராக இருந்த மனுஷ நாணயக்காரவை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக என்ன விஷயம் நடக்குது, இது உண்மைதானா, இவங்க ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டவங்க தானா அப்படின்னு கேட்கறதுக்காக தனிப்பட்ட உதவியாளர் சங்க பண்டார போன் பண்ணும்போது ஆன்சர் பண்றாரு. ஆனா அவங்கள்ட்ட கிடைச்ச பதில் எப்படின்னு தெரியுமா? மனுஷ நாணயக்கார அவர்கள் இப்போ அமைச்சர் கிடையாது, அவர் ஊடகங்களுக்கெல்லாம் பதிலளிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்போ இவங்களும் சேர்ந்துதான் இந்த மோசடியில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது ஊர்ஜிதமாவது போலவே தென்படுகிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.